கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கண்ணா. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேத்து ஒண்ணு சொல்றாங்க, கூட்டணி ஆட்சியில தான் நாங்க பிஎம்கே இடம் பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தேமுதிக அவங்களும் அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இது பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கண்ணா. நான் அரசியல் பேச விரும்புறீங்கன்னா இந்த கேள்விகள் நான் பதில் சொல்றேங்கன்னா, முதலமைச்சரை பொறுத்தவரை சமீபத்தில் இந்து பத்திரிகையில ஒரு கட்டுரை, எல்லாரும் இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் ஏன் மத்திய அரசுடைய நூறு சதவீதம் மத்திய அரசு பண்படுற திட்டத்தை ஏன் சொல்ல மாட்டார்? நேஷனல் ஹைவே மத்திய அரசு நூறு.
மாநில தலைவர் பதவியை இழந்த பிறகு அரசியல் பற்றி எதுவும் பேசாதிருந்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இப்போது திரும்பவும் லைம்லைட்டுக்கு வந்திருக்கிறார். நேற்று திருப்பூரில் நடந்த கூட்டத்திற்கு வந்த அவர் அதிமுக கூட்டணியுடனான கூட்டணி அரசு பற்றிய விஷயத்துக்கும் சீமான் கள்ளிறக்கின விவகாரத்திற்கும் பல்வேறு விஷயங்களை பேட்டியளித்துள்ளார். இது இப்போது அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. முக்கியமாக தலைவர் இருக்க முன்னாள் தலைவர் இந்த அளவுக்கு பேசுவதற்கு ஊக்கம் கொடுத்தது யார் என்று அதிமுக வட்டாரத்தில் கூட பேச்சாக இருக்கிறது. கோவை இருகூரிலிருந்து திருப்பூர் முத்தூர் வரை ஐடிபிஎல் நிறுவனத்தின் குழாய் பதிக்கும் திட்டத்தை சாலையோரமாக நிறைவேற்ற வலியுறுத்தி திருப்பூர் அவினாசி பாளையத்தில் விவசாயிகள் ஏழாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கோவை திருப்பூர் மாவட்டங்கள் வழியாக எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் குழாய் கொண்டு செல்லும் திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. குழாய் பதிப்பதால் விவசாயிகளின் நிலத்தின் மதிப்பு பாதிக்கப்படும் என்பதை மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சரிடம் எடுத்து கூறியுள்ளோம். இதற்கு மாற்று வழி ஏற்பாடு செய்யவும் வலியுறுத்தியுள்ளோம். இரு தரப்பும் அமர்ந்தும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு எட்டப்பட வேண்டும். எனவே விவசாயிகள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் வரை பதினைந்து நாட்கள் குழாய் பதிக்கும் பணியை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கேட்டுள்ளோம். ஒவ்வொரு திட்டத்திலும் மத்திய அரசு நிதி பங்கீடு உள்ளது. மத்திய அரசு நூறு சதவீத பங்களிப்பு வழங்கும் திட்டங்கள் குறித்து முதலமைச்சர் பேசுவதில்லை என்றும் தெரிவித்தார். அதேபோல் கூட்டணி அரசு சீமானுடைய கள்ளிறக்கும் போராட்டம் பற்றின விவகாரங்களிலும் மூக்கை நுழைத்துள்ளார்.
நான் அரசியல் பேச விரும்புறீங்கன்னா இந்த கேள்விகள் நான் பதில் சொல்றேங்கன்னா, முதலமைச்சரை பொறுத்தவரை சமீபத்தில் இந்து பத்திரிகையில ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. எந்த நிதியுமே மத்திய அரசு கிடையாது, மாநில அரசு நாங்க தான் அதிகமா கொடுக்குறோம். ஒரு வீடு கட்டுற திட்டமா எண்பத்தொரு சதவீதம் நாங்க கொடுக்குறோம், மத்திய அரசு கம்மியா தான் கொடுக்குது, இந்த திட்டமா நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆர்குமெண்ட்ல போறாருன்னா, ஆமாம், நிறைய திட்டங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ, அதாவது மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் சேரும் பொழுது மாநில அரசு அறுபது சதவீதமும் மத்திய அரசு நாற்பது சதவீதமும் இருக்கு. பெரும்பாலான திட்டங்கள், நிறைய திட்டங்கள் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்கு. மத்திய அரசு ஐம்பது, மாநில அரசு. நிறைய திட்டங்கள் மத்திய அரசு மட்டுமே நூறு சதவீதம் இருக்கு. இப்ப ஒரு பக்கம் இவர் வந்து எல்லாரும் இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் ஏன் மத்திய அரசுடைய நூறு சதவீதம் மத்திய அரசு ஃபண்ட் பண்ற திட்டத்தை ஏன் சொல்ல மாட்டார்? நேஷனல் ஹைவே மத்திய அரசு நூறு சதவீதம் ஃபண்ட் பண்றாங்க, போர்ட் மத்திய அரசு நூறு சதவீதம் கொடுக்குறாங்க. ஏன் அதை பேசாம ஒரு நான்கைந்து திட்டத்தை மட்டும் எடுத்து இது மத்திய அரசு கொஞ்சம் கொடுக்குறாங்க, நாங்க நிறைய கொடுக்குறோம், ஏன் அரசியல் பண்ண முதலமைச்சர் விரும்புகின்றார்கள் அப்படின்னு தான் நாங்க திரும்ப கேட்டோம். அதனால முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க மத்திய அரசுடைய திட்டத்தை முழுமையா அனுமதிக்கணும். அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டுமோ தவிர நிதி பங்கீட்டை வச்சு அரசியல் செய்யக்கூடாது என்பது தொடர்ச்சியாக நாங்கள் பேசக்கூடிய ஒரு காரணம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேத்து ஒண்ணு சொல்றாங்க, கூட்டணி ஆட்சியில தான் நாங்க பிஎம்கே இடம் பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அன்புமணி ராமதாஸ் அவங்க சொல்றாங்க. தேமுதிக அவங்களும் அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க. அதனால இன்னைக்கு இது பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கன்னா, எல்லா கட்சிகளும் வளர்ந்திருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் உழைச்சிருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால யார் பேசுவதும் தவறு கிடையாது. அதனால எல்லாமே பொறுத்திருங்க, கரெக்டான நேரத்துல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசட்டும், அதுவரை பொறுமையா இருக்கும். கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு. அதே கல்ல உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியில தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல்லு போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம். இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கண்ணா. தடையை நீக்கிறோம்னு நாங்க சொல்றோம். ஏன்னா நாளைக்கு அண்ணன் Seeman அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்துல வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும். நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இல்ல நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில உடன்பாடு இல்லை. அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு, மரம் வச்சிருக்கிறாங்க, பண்றாங்க. ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க. நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க? சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம். அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவதில்லை.